சூப்பர் ஸ்டாரோட அந்த கண்ணுங்க, கூலி படத்தோட டைட்டில் ரிவீலிங் டீசர் பார்த்தீங்கன்னா அந்த தலைவரை இன்ட்ரோ பண்ணும்போது அவர் கண்ணுக்கு மட்டும் க்ளோஸாக ஒரு ஃப்ரேம் வச்சிருப்பாங்க. அந்த கண்ணு, அந்த ஷார்ப்னஸ், அந்த கரிஷ்மா, இதெல்லாம் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் வரும். நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல மனுஷன் அறிமுகமான போது எப்படி இருந்ததோ அந்த பவர், அந்த பவர் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போதே தவிர குறையவே இல்லை. அவருடைய வயசு எழுபத்தி மூணா இருக்கலாம், ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை அந்த கண்ணிலேயே நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அந்த ஒரு லுக்லேயே லோகேஷ் கனகராஜ் தட்டி தூக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் ஒன் செவன்டி ஒன்னோட டைட்டில் இன்னைக்கு ரிவீல் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்தது. லோகேஷ் கனகராஜ் ஏற்கனவே உலகநாயகன் கமலஹாசனை வச்சு விக்ரம் அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்திருக்காரு. தளபதிக்கும் மாஸ்டர் லியோன்னு அடுத்தடுத்து சூப்பரான படங்களை கொடுத்தவர் சூப்பர் ஸ்டாரோட இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே டைட்டிலுக்கே பெரிய எதிர்பார்ப்பு. ஏற்கனவே மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இந்த படத்தோடைய டைட்டில் என்னைக்கு வரும்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரும்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி கரெக்டா டான்னு அந்த டைமுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஏன் இந்த எதிர்பார்ப்பு அப்படின்னா, அதுல ஏதோ ஒரு வாட்ச் எல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு செயின் லிங்க் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை கையில வச்சுட்டு சூப்பர் ஸ்டார் ஸ்டைலிஷா இருக்க மாதிரியான ஒரு போட்டோ, ஆனா பிளாக் அண்ட் ஒயிட் டெக்ஸ்டர்ல இது இருந்துச்சு. அப்போ என்னவா இருக்கும், ஒருவேளை ரோலக்ஸா இருக்குமோ, இது வந்து விக்ரம் இல்லனா லியோ படங்களோட ஏதாவது ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குமா, எல்சியூவா இருக்குமா, ஏகப்பட்ட டிஸ்கஷன். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில கூலி அப்படிங்கிற பேர்ல டைட்டில் வச்சிருக்காரு. ஏற்கனவே இந்த படம் சரத்குமார் அவர்கள் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல கூலி அப்படிங்கிற நேம்ல ஒரு படம் நடிச்சிருக்காரு, பி வாசுவின் டைரக்ஷன்ல. அந்த படம் சரத்குமாரோட கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படம், நல்ல ரொம்ப நாள் ஓடின ஒரு படம்னு கூட சொல்லலாம். இந்த படத்துல டைட்டிலுக்கு அடுத்தபடியா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் இதுல சொல்லக்கூடிய ஒரு டைலாக், அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே. சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல்ல பக்காவா சொல்லியிருப்பாரு. கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் இன்று, காலங்கள் போனாலே தின்னாதே என்பார்கள், மது உண்டு பெண்ணுண்டு சோறுண்டு சுகமுண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடமுண்டு. இந்த டயலாக ரஜினிகாந்த் அவர் ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பார். நான் சுமாரா தான் இங்க சொல்றேன். நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற ஒரு படம் நைன்டீன் செவன்டி நைன்ல வருது. உலகநாயகன் கமலஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்த படம். அந்த பீரியட்ல ரொம்பவே அதிகமா பேசப்பட்ட படங்கள், வசூல் ரீதியாகவும் கலக்குன ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்துல சம்போ சிவ சம்போன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டோடைய ஒரு போர்ஷன்ல சூப்பர் ஸ்டார் இந்த பாடல் வரிகளை பாடுவது மாதிரி காட்சி அமைச்சிருப்பாங்க. இந்த லிரிக்ஸை எழுதுனது the great legendary poet கவிஞர் கண்ணதாசன் எழுதின வரிகள் இது. சூப்பர் ஸ்டாருக்கு அந்த வரிகள் மேல எப்பவுமே ஒரு காதல் இருக்கும்னு நினைக்கிறேன். செவன்டி நைன்ல வந்த நினைத்தாலே இனிக்கும்ல மட்டும் இல்லாம எயிட்டி டூல வந்த ரங்கா, ரங்காவோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ், அதுல சூப்பர் ஸ்டாரை அந்த இயக்குனர் காண்பித்த விதம், இது எல்லாமே வந்து அட்டகாசமா இருந்திருக்கும். நினைத்தாலே இனிக்கும் கே பாலச்சந்தர் படம், அவருடைய கிளாஸ், அவருடைய ஸ்டைல்ல அந்த படத்துக்குள்ள ஒரு பாட்டுல இந்த லைனை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ரங்கால வந்து ஒரு ஆக்ஷன் படம், கமர்ஷியலா இருக்கக்கூடிய படம். அந்த படத்துல ஒரு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் ஷேட்ல ரெண்டு பேரும் மாறி அந்த படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முதல்ல ஸ்டார்டிங்ல ரஜினி வந்து நல்லவரா இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் கெட்டவரா மாறுற மாதிரியான ஒரு கதை வச்சிருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான சீன்ல இந்த டயலாக சொல்லுவார், அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்னு சொல்லி ரஜினி அதை சொல்லும் போதே வந்து ஒரு கரிஷ்மேட்டிக்கா இருக்கும். அது வேற யாராவது ஒருத்தர் அப்படி சொன்னா அந்த மாதிரி அந்த டயலாக் பவர்ஃபுல்லா இருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். அந்த டயலாக மறுபடியும் இப்போ லோகேஷ் கனகராஜ் ரீக்ரியேட் பண்ணிருக்காரு. லோகேஷை பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்கள்ல பழைய சாங்ஸை புதுசா கொண்டு வந்து நம்ம எல்லாரையும் வைப் ஆக்குவாரு. லியோல கூட நம்ம பார்த்தோம் கரு கரு கருப்பாயிலாம் அந்த படத்துல அந்த பாட்டு வந்ததுனால மறுபடியும் யூடியூப்ல போய் எல்லாரும் அந்த பாட்டை தேடி தேடி கேட்டுட்டே இருக்காங்க. இது விக்ரமா இருக்கட்டும், ஒவ்வொரு படங்கள்லயுமே அந்த விண்டேஜா இருந்த விஷயங்களை திரும்பி ரீக்ரியேட் பண்றது லோகேஷ்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி இந்த படத்துல சூப்பர் ஸ்டாரோட முந்தைய படங்கள்ல வந்த அந்த டயலாகையும் சாங்ல வந்த லிரிக்கையும் கொண்டு வந்து ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணிருக்காரு. ஓவராலா பார்க்கும்போது ஒரு மூணு மூன்றரை நிமிஷம் வர அளவுக்கு இந்த டீசர் ரிவீலிங் இருக்கு அப்படின்னாலும் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஓவராலா ஃப்ரேம் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய வாட்சஸா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய அந்த பட்டறையில வேலை செய்யறவங்க, இது எல்லாமே வந்து லோகேஷ் கனகராஜோடைய படத்தோடைய டோன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. ஆனா டிசப்பாயிண்டிங்காவும் சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. சூப்பர் ஸ்டாருக்கு எழுபத்தி மூணு வயசு, அவருடைய கண் பவர்ஃபுல்லா இருக்கும், அவரோட ஸ்டைலு, கூலர்ஸை தூக்கி போடுறது, கூலர்ஸ் இப்படி இறங்கிட்டு கண்ணடிக்கிற மாதிரி ஷாட், இது எல்லாமே நம்ம நிறைய பார்த்து பார்த்து சலிச்சிட்டோம். இன்னொன்னு அவருடைய ஏஜ் ஃபேக்டர்னால இன்னும் வந்து அவரால் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்றது சிரமமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பார்க்கும்போது மாசான சீன்ஸ் எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க, ஆனா அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு. அதோட மட்டும் இல்லாம எப்பவுமே சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னாலே எல்லாரும் முதல்ல போய் உட்கார்றது அந்த டைட்டில் கார்டை பார்க்கணும். சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அந்த டைட்டில் கார்டு வரும்போது அவருடைய அந்த விண்டேஜ் மியூசிக் கூட நமக்கு பார்க்கும்போதே ஒரு கூஸ் பம்ஸா இருக்கும். ஆனா அது எல்லாமே இதுல மிஸ் ஆகுது. அனிருத் என்னப்பாச்சு உனக்கு அப்படின்னு தான் கேட்க தோணுது. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக்கா அப்படின்னு நானே ஒரு முறை கூகுள்ல போய் செக் பண்ணி பார்த்தேன். ஆமா, அவர் தான் மியூசிக் பண்ணிருக்காரு, ஆனா டிசப்பாயிண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சினிமாட்டோகிராஃபி லோகேஷ் இவங்க மேல இருக்க நம்பிக்கையோட அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாலும் எப்போதுமே ரஜினி படங்களுக்கு இந்த ரீசெண்ட் டைம்ல பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுக்கும் அப்படின்னா அது அனிருத்தோட மியூசிக் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். நம்ம பேட்டை படம் பார்த்தோம், அதுக்கடுத்து வந்து ஜெயிலர், இது எல்லாமே ரஜினியே சொல்லியிருப்பார் இந்த படம் வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் தாங்க, அனிருத்தோட மியூசிக் சேர்த்த அப்புறம் பார்க்கறேன் வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அது வந்து அந்த எலிமெண்ட் இந்த படத்துல மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி ஒரு சில ட்வீட்ஸ் பண்ணும்போது டிஸ்கோன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாரு. சில பேர் படத்தோட டைட்டிலா என்னன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கும்போது இந்த டைட்டில் ரிவீலிங்ல பார்க்கும்போது டிஸ்கோ டிஸ்கோ அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பிஜிஎம்மோட சேர்த்திருக்காங்க. இந்த கேரக்டரோட நேம் டிஸ்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இது வந்து கண்டிப்பா ஏற்கனவே சில இன்டர்வியூஸ்ல லோகேஷ் சொல்லியிருந்த மாதிரி இது எல்சியூலயோ அல்லது இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்களுடைய சீக்குவலா வரப்போறது இல்ல. ஆனா படத்துக்கு கூலின்னு பேர் வச்சிருக்காங்களே, இதுக்கு முன்னாடி நம்ம நைன்டிஸ்ல பார்த்தோம் அப்படின்னா உழைப்பாளி படத்துல எல்லாம் ஒரு கூலியா இருப்பார். நிறைய படங்கள்ல ஒரு சாதாரண ஆளா தான் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருப்பாரு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி நினைத்தாலே இனிக்கும் படத்துல இருந்து அந்த லிரிக்ஸ் எல்லாம் இங்க யூஸ் பண்ணிருக்காங்க. ஒருவேளை விக்ரம், கமல் சார் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்ப இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது அவர் லோகேஷ் படம்னாலே ட்ரக் மாஃபியாங்க, ட்ரக் கடத்துவாங்க. அதை ஹீரோ வந்து எப்படி அங்க அவருக்கு ஏதோ ஒரு ஸ்டோரி லைன் வச்சிருப்பாங்க, அவர் காப்பாற்ற போறாரா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற ட்ரக் வேர்ல்டுக்குள்ள நடக்கிற கதையா இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு அண்டர் வேர்ல்டு கதை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவர் அந்த பைக் சவுண்ட் வர்றதா இருக்கட்டும், ஒருத்தன் கால் பண்ணி சொல்றான் கேட்டை உடைச்சிட்டு செக்யூரிட்டி பிரீச் பண்ணி ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லும்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட லோகேஷ் எப்பவும் பண்ணக்கூடிய அதே மாதிரியான ஒரு டிராமாவா தான் இருக்க போதா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருது. ஆனா சூப்பர் ஸ்டாரோட நூத்தி எழுபத்தி ஓராவது படம், அதுவும் அவர் சினிமாக்கு வந்து ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. லோகேஷ் கனகராஜ் மாதிரி இந்த தலைமுறை கொண்டாடக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர். இந்த காம்பினேஷன் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது சில நேரங்களில் ஜெயிலர் கூட அப்படிதான் இருந்துச்சு. ஜெயிலருடைய டீசரோ ட்ரெய்லரோ வந்து யாருக்கும் பெரிய ஆர்வத்தெல்லாம் தூண்டல, எல்லாரும் அப்படியே நார்மலா இருந்தாங்க. ஆனா ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா படம் வேற மாதிரி ஆயிடுச்சு. சூப்பர் ஸ்டாரோட கெரியர்ல ஒன் ஆஃப் the best மூவின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படம் மாறிச்சு. அதே எதிர்பார்ப்பு தான் இந்த படத்து மேலேயும் வருமோன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா டீசர் வந்து பெரிய அளவுக்கு எல்லாரும் கொண்டாடக்கூடிய வகையில இல்ல அப்படின்னாலும் படத்துக்குள்ள வெயிட்டான விஷயங்கள்லாம் இருக்கும், பெரிய எதிர்பார்ப்பு இல்லாம உள்ள போவோம். ஏன்னா லியோ படம் வந்தப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த படத்துக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி அவர் ஒரு நல்ல படம் பண்ணியிருந்தா கூட அங்க போயிட்டு வெளியில வரும்போது எல்லாருமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும் போது இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு லெஸ் எக்ஸ்பெக்டேஷனோட ஆரம்பிச்சு படம் பிரம்மாண்டமா ஒரு கிராண்ட் சக்சஸா இருக்கும், சூப்பர் ஸ்டாரோட ஐம்பதாவது வருஷம் அட்டகாசமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த டீசரை இன்னொரு முறை போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம்னு இருக்கேன். நீங்க எத்தனை முறை இந்த டீசரை பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.